ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன வீடியோவில் வந்து 1 ஹவரில் வந்து cooking vlog வந்து மார்னிங் நம்ம எப்படி இவ்வளோ சீக்கிரமாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து அந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து வேறு சமையலோடு உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து கிச்சனுக்குள்ளே என்டர் ஆகும்போதே டைமிங் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். மணி பார்த்தீங்கன்னா 6:15. வந்த உடனே வந்து நான் பாலை எடுத்துகிட்டு அடுப்பில் வச்சுட்டேன். இன்னொரு சின்ன பர்னரில் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு நான் உலைய வச்சுருக்கிறேன். நம்ம எப்பவுமே வந்து கிச்சனுக்குள்ளே நுழையும் போது கிச்சன் வந்து ரொம்ப நீட்டாக இருந்தால் தான் காலையில் வந்து நம்மளுக்கு எந்த டென்ஷனும் இருக்காது. டென்ஷன் இல்லாமல் வந்து நம்மளுக்கு ஃப்ரிட்ஜை திறந்த உடனே காயை பார்த்த உடனே நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் இல்லாமல் வந்து பொறுமையாக நமக்கு யோசிக்க தோணும் என்ன வைக்கலாம்னு. இப்போது மைண்டில் ஒரு டென்ஷனோடு வந்து உள்ளே நுழைஞ்சிங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜை திறக்கும் போதே வந்து எதை பார்த்தாலுமே வந்து நம்மளுக்கு எதை வைக்கிறதுனே தெரியாமல் குழம்பி போயிருப்போம். அதனால் வந்து எப்பவும் வந்து கிச்சன் வந்து பார்த்த உடனே வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி வந்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். அதே சமயம் வந்து நம்ம பொறுமையாக வந்து என்ன வைக்கலாங்கிறது யோசிக்கிறதுக்கும் நம்மளுக்கு மைண்டு வேலை செய்யும். ஸோ ஃப்ரிட்ஜை திறந்த உடனே பார்த்த உடனே எல்லா காயும் எடுத்துக்கிட்டே வரையில் எது எதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற பார்க்கும்போது எல்லா காயும் நான் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்து இப்போ வந்து நான் அவியல் பண்ணலான் இருக்கேன். ஒரு பக்கம் வந்து கீரையும் வேஸ்ட் ஆக போகுது, அதையும் சமைக்கணும். இன்னொரு பக்கம் காய் எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் பழைய காயும் இருக்குது, புது காயும் இருக்குது. சரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு ஒரு அவியல் மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு பண்ணிட்டு முடிஞ்சால் டைம் இருந்தால் வந்து கீரை பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் எப்பவும் போல் வந்து நான் சைனஸ் இருக்கிறதுனால வந்து நான் சுடு தண்ணி குடிப்பேன் இல்லையா, அதில் வந்து சுடு தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து டீ குடிக்கிறதுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு வரேன்.
A few moments later.
Sorry, இப்போ டைம் வந்து 6:45 ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து காய் நறுக்கிறதுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து தண்ணியும் ஒரு பாத்திரமும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அவியலுக்காக வந்து காயெல்லாம் நறுக்கலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் முருங்கைக்காய், பச்சை மிளகாய் இது எல்லாமே நான் வந்து பாக்ஸில் வந்து நான் தேவையானதை எடுத்து வெளியில் எடுத்து வச்சுக்கிறேன். மீதி எல்லாத்தையும் வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன்.
இப்போ நான் இது கூட வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்க்கலாம். ஆனால் வந்து என்கிட்ட அந்த காய் இல்லாதனால வந்து கூட வந்து பட்டாணியும் சேர்த்து நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ இன்னும் சமைக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் போடுற வீடியோ வந்து உண்மையிலே வந்து கரெக்டான டைமிங்கில் தான் மென்ஷன் பண்ணுறேனா இல்லையான்றது மாதிரி உங்களுக்கு டவுட்டு வந்தாலும் வரலாம். நான் அதனால தான் வந்து என் பையன்கிட்ட வந்து ஒரு கிளாக் ஒன்று எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் காய்கறி வெட்டுறதுல வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு. எனக்கு வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்னால வந்து சீக்கிரமாக நான் காயை நறுக்கிடுவேன். இப்போ வந்து அடுத்தது நான் வந்து ரசம் வைக்கிறதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்கலாம், என்னடா போன வீடியோலேயே ரசம் வச்சுட்டு இந்த வீடியோவிலே ரசமா அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு இதை வந்து போன வீடியோ வந்து நான் எடுக்கும்போது ஒரு 5-6 நாளுக்கு முன்னாடி எடுத்தது. இப்போ ஒரு வாரம் கழித்து தான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கும் வந்து நான் இப்போ எல்லா காய்கறியும் போட்டு நான் அவியல் வைக்கிறதுனால வந்து குழம்பு தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கும் நான் வந்து ரசம் வைக்கிறேன். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரசமும் வந்து பாவக்காய் சாலட் பண்ணியிருந்தேன். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து காயெல்லாம் நிறைய வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக வந்து இந்த அவியலும் வந்து கீரை பொரியலும் பண்ணிவிட்டு ரசம் வைக்கலான் இருக்கேன். இப்போ வந்து கிளாக் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. டைம் பார்த்துருப்பீங்க, வந்து நான் காட்டும்போது 6:50. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து நான் எல்லாத்தையும் வந்து மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள், பெருங்காயம், அப்புறம் கல்லுப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட வேண்டியதுதான். நான் அப்படி தான் அரைப்பேன். நான் வந்து 5 நிமிஷத்துலேயே வந்து காயெல்லாம் நறுக்கிட்டு அதுக்கப்புறம் ரசத்துக்கும் ரெடி பண்ணிவிட்டு போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆகலாம். எனக்கு வந்து 5 மினிட்ஸ்லேயே எல்லா வேலையும் வந்து நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலான் இருக்கேன். நீங்கள் அப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 10 மினிட்ஸ் எடுத்தாலுமே வந்து நீங்கள் தாராளமாக வந்து 1 ஹவர்க்குள்ளே நீங்கள் கிச்சன் வேலையை முடிக்கலாம். இப்போ வந்து ரசம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம கொத்தமல்லியை நறுக்கி அதை இறக்கி விட்டுடலாம். அடுத்தது வந்து நம்ம கீரையை ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:55 ஆகுது. இப்போ வந்து கீரையை ஸ்டார்ட் பண்ணலாம்.
எனக்கு கீரைன்னா ரொம்ப பிடிக்கும். இதை வாங்கிட்டு வந்தது பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 2 கட்டு வாங்கிட்டு வந்தேன். நேற்று வந்து பருப்பில் போட்டு கடைஞ்சிட்டேன். இன்னொரு கட்டு வந்து பொரியல் பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒன்று கூட வந்து பூச்சியே இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நான் அதனால் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு வேலை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆக போகுது. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது. இப்போ கீரையும் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து சாப்பாடு ரெடி ஆக போகுது கொஞ்ச நேரத்தில். இப்போ வந்து அடுத்து வந்து கீரையை வந்து தண்ணியில் ஊற போட்டேன். அது வந்து டேப்பை திறந்து விட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து அடுப்பையும் ஆன் பண்ணிட்டேன். இப்போ டேப் ஆஃப் பண்ணிவிட்டு அது வந்து தண்ணியிலே கொஞ்சம் நேரம் ஊறட்டும், மண்ணெல்லாம் இறங்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடாய் சூடாகி எண்ணெய் நம்ம கடுகு காஞ்ச மிளகா அதெல்லாம் போடுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் இல்லையா? அதுக்குள்ளே நான் வந்து ஒரு வெங்காயத்தை எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டாச்சு. அடுத்து வந்து அது சூடாகிறதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுடலாம். நம்ம வந்து அடுத்த கவனம் நம்ம அந்த பக்கம் நம்ம கவனம் கொடுக்குறையில வந்து அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை கவனிக்கிற நேரத்தில் வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கணும். நம்ம வந்து எந்நேரமும் அடுப்பை வந்து ஃபுல்லாகவே வச்சுக்கிட்டே சமைச்சோம்னா எல்லாமே சொதப்பலாயிடும். நம்ம வந்து வேறு இடத்துல நம்ம கவனம் செலுத்தும் போது கரெக்டாக வந்து அதில் மட்டும் கவனம் செலுத்தணும். அப்புறம் இந்த அடுப்பை வந்து நம்ம கவனம் கொடுக்கலன்னா நம்ம அடுப்பை குறைச்சிக்கலாம். நம்ம வெளியில் போகிறதா இருந்தாலும் டக்குன்னு வந்து அடுப்பை குறைச்சிட்டு தான் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 7:03 ஆகிடுச்சு. சாப்பாடும் வெந்துருச்சு, நான் இறக்கிட்டேன். இந்த பக்கம் வந்து வெங்காயத்தை வதக்கிட்டு இதை நான் ஸ்லோவில் எடுத்து வச்சுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவியலுக்கு காய் டோட்டலாக வெந்துருச்சு. இப்போ அதையே அடுப்பை குறைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு அவியலுக்கு தேவையானது வந்து கொஞ்சம் தேங்காய், கொஞ்சோண்டு சோம்பு, சீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நான் மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து அது கூட கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கணும். அதையும் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியோடு சேர்த்து அரைச்சி இதில் ஊற்றிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் கடைசியில் வந்து நம்ம எண்ணெயில் வந்து கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் ஊற்றிட வேண்டியதான். ரொம்ப ஸ்வெட் ஆகுதா, ஒரு பக்கம் தலையிலேருந்து ஊற்றுது, இன்னொரு பக்கம் முதுகுலேருந்து ஊற்றுது. இப்போ வந்து கீரையை வந்து நல்லா 3 வாட்டி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து வெங்காயம் வந்து இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்கு கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து இது ஒரு கட்டு தானே, கொஞ்சோண்டு தானே இருக்குது, அதனால் வந்து சீக்கிரம் நறுக்கிடலாம். இப்போ வந்து கீரை ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ டைம் பாருங்கள், 7:10க்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கீரையும் ரெடி ஆகி முடிச்சிடும். இப்போ வந்து அடுத்து லன்ச் பாக்ஸு கட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ கீரை வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. கீரையில் வந்து கொஞ்சம் தேங்காய் மட்டும்தான் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. நான் வந்து ஃப்ரீசரில் வந்து திருவுன தேங்காய் வந்து நான் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறிட்டு ஆஃப் பண்ணிட்டுறேன். அவ்வளோதான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:20 கூட ஆகலை. மணி பாருங்கள், 7:18 தான் ஆகுது. இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாம்.
இப்போ வந்து லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணியாச்சு. இப்போ அவங்களுக்கு சாப்பாடை கட்டியாச்சு. இப்போ போய் அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வரேன்.
A few moments later.
இப்போ நான் வந்து ரசம் வச்சதுனால தான் எல்லா வேலையும் குயிக்காக முடிஞ்சிச்சுன்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்களும் வந்து ஒரு நாள் வந்து மெனு போட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற மெனுலேயே நான் வந்து 1 ஹவரில் முடிக்கிறேனா அப்படிங்கிறது மாதிரி நம்ம அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் என்ன மெனு சொல்கிறீங்களோ அதே மெனு வந்து 2-3 ஐட்டம், அதாவது ஒரு குழம்பு, ஒரு பொரியல், ஒரு கூட்டு, இது 3. அதுக்கு மேலே போனால் கண்டிப்பாக 1 ஹவருக்கு மேலே ஆகலாம். மேக்ஸிமம் வந்து 3 ஐட்டம் ஃபுல்லாக இருக்கிற டிஷ்ஷை வந்து நீங்கள் மெனு கொடுத்தீங்கன்னா நான் அதை வந்து 1 ஹவருக்குள்ளே எப்படி முடிக்கலாங்கிறது நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் 1 ஹவரில் சமைச்சு முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் டைட்டில் போட்டிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு முன்னாடியே நான் சீக்கிரமாகவே எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். உங்களுக்குன்னு பார்த்தா எக்ஸ்ட்ரா கூட டைம் எடுத்தால் கூட நீங்கள் கண்டிப்பாக 1 ஹவரில் இந்த வேலையெல்லாம் முடிக்க முடியும். இந்த மாதிரி வந்து ஈஸியான ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் அதே இடத்துலையே நின்று நம்ம வேலையை முடித்தோம்னா கடகடன்னு முடிச்சிடலாம். அதே சமயம் வந்து அடுப்பை வந்து ரொம்ப ஃபுல்லாக வச்சுட்டு பார்த்துட்டே இருந்தாலும் கொஞ்சம் சொதப்பலாக இருக்கும் பிக்னஸ்க்கு. கொஞ்சம் வந்து கவனம் வந்து அதிலே கொடுக்குற மாதிரி பாருங்கள். இன்னும் பக்கத்துலேயே இருக்கிறனால வந்து கொஞ்சம் கவனம் அதில் தான் இருக்கும். ஸோ இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. டைமிங் பாருங்கள், 8:10 ஆயிடுச்சு. இப்போ என்னோடய வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நான் இப்போ இன்றைக்கி டிஃபன் செய்யலை, நான் இருக்கிற சாப்பாடே வந்து சாப்பிட போகிறேன். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருந்த இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் உங்களோட சந்திக்கிற வரைக்கும் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது daily mini vlog by KB. Thank you.